சபரிமலைக்கு போகிற வழியில் இருக்கிற கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கரிமலையில் இருக்கும்போது நம்ம என்ன வார்த்தை சொன்னாலும் அது அப்படியே பலிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கரிமலையில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பலிக்கும் அப்படின்றதுனால தான் கரிமலையில் உச்சியில் இருக்கும்போது குருசாமியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற பழக்கம் இன்னுமே இருக்குது. கரிமலையோட சக்தியை தெரிஞ்ச மூத்த ஐயப்ப பக்தர்கள் தப்பி தவறி கூட தேவையில்லாமல் தவறாக பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஏறி இறங்குற வரையும் ஐயப்ப கோஷம் போட்டுக்கிட்டே தான் ஏறுவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பனோட ஒட்டு மொத்த தேவ கணங்களின் ஆற்றல்கள் நிறைந்தது கரிமலை. அதனால தான் கரிமலையில் ஏறும் பொழுது நம்மளோட மனசில் தேவையில்லாத எண்ணங்களை நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நினச்சா அது உடனே நடக்கும் அப்படின்றதுனால ஏறக்கூடிய சாமிகள் எல்லாமே ஐயப்ப கோஷம் மட்டுமே போட்டுட்டு அந்த மலையில் ஏறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம்.